எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லலிதா மகிமையை நம்ம ஒரு சௌந்தரிய லகரி ஸ்லோகத்தோட நம்ம பார்க்கலாம். சுதா தாரா சாரைஹி சரணயுகலாந்திர் விகலிதைஹி பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபீரசாம்நாயமகஷக அவாப்யா ஸ்வாம் பூமிம் புஜகநிபமத்யுஷ்டவளயம் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபீஷி குலகுண்டே குஹரிணி. அம்மா, உன்னுடைய திருவடிகள் இரண்டின் இடையிலிருந்து பெருகும் அமுத தாரையால் ஐம்பூதங்களால் ஆன உடலின் அனைத்து நாடிகளையும் நனைக்கின்றாய். அமுத தாரைகளை பொழிகின்ற சந்திர மண்டலமான அந்த ஸ்தானத்திலிருந்து உன்னுடைய இயற்கையான இருப்பிடமான மூலாதாரத்தை மறுபடியும் அடைந்து பாம்பை போல் குண்டலமாக சுருண்டு கொண்டு சிறு துவாரமான மூலாதார குண்டத்தில் உறங்குகிறாய் என்பதே இதன் பொருள். ஜீவசக்தியாக இருப்பவள் அம்பாள். குலசக்தியாக இருந்து ஜீவனை பரமனோடு சேர்ப்பவளும் அம்பாள். அம்பாளின் அமுததாரையை யோகியானவர் முழுமையாக அனுபவிக்கின்றார். மற்றவர்கள் முறையாக ஆற்றலை ஒருமுகப்படுத்த முடியாமல் எப்போதாவது தாரையின் ஒரே ஒரு துவாலையை அனுபவிக்கக்கூடும். சந்திரமண்டலத்தின் தாரையில் மூழ்கி திளைத்து கொண்டிருந்த திருக்கடவூர் சுப்பிரமணிய ஐயர் தன்னை சுற்றிலும் எல்லாமே சந்திரமண்டல பௌர்ணமியாக தெரிந்தது. அதனால்தான் சரபோஜி மன்னர் கேட்டவுடன் வேற எந்த நினைப்பும் இல்லாமல் பௌர்ணமி என்றார். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்பார்கள். கடவுளை கண்டவர் அந்த அனுபவத்தை பிட்டு பிட்டு உரைக்க மாட்டார்கள். யார் தனித்தனியாக விண்டு உரைக்கின்றார்களோ அவர்கள் பார்க்கவில்லை. அனுபவத்தை வார்த்தைகளில் விண்டுரைக்க முடியுமா? ஜாங்கிரி சாப்பிட்டோம்.
குலோப் ஜாமுன் சாப்பிட்டோம். இரண்டின் தித்திப்பையும் தனித்தனியாக வர்ணித்து விவரிக்கச் சொன்னால் முடியுமா? என்ன செய்வோம்? ஜாங்கிரியையும் குலோப் ஜாமுனையும் கேட்டவர் கையிலேயே கொடுத்து நீயே சாப்பிட்டு தெரிந்து கொள் என்று சொல்ல மாட்டோமா? அனுபவித்தால் தன்னாலேயே தெரியும். சுப்பிரமணிய ஐயர் கண்டார். அவர்தான் அபிராமி பட்டர். கண்டதை அவர் சொன்னபோது பிறருக்கு புரியவில்லை. அவர் ஆன்மீகமாக சொன்னார். இவர்கள் சௌகியமாக புரிந்து கொண்டு தப்பு கண்டுபிடித்தார்கள். குலம் என்றால் வழி, பாதை ஆகிய பொருட்கள் உண்டு. மூலாதாரத்திலிருந்து சகசிரம் வரை முறையான பாதையில் செலுத்தப்பட்டு பெறப்படுகின்ற பரமானந்தத்திற்கு குலாம்ருதம் என்று பெயர். குலம், குலாம்ருதம், குல வழிகள் ஆகியவற்றை குறிப்பனவாக உள்ள திருநாமங்கள் 90 முதல் காணப்படுகின்றன. குலாம்ருதைக்க ரசிகா. குலசக்தியும் அகுல சக்தியும் இணைவதால் கிட்டும் பரமானந்த மகிழ்ச்சியில் ஈடுபாடு கொண்டவள் என்பதால் குலாம்ருதைக்க ரசிகா, குலாம்ருத களிப்பை ரசிக்கின்றாள். ஆதார சக்கரங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் தொடர்பு உண்டு. மூலாதாரம் என்பது பிருத்வியின், அதாவது பூமியின் ஸ்தானம். மனிதர்களான நம்முடைய வாழ்க்கை பூமியில் பதிந்து முறையாக வாழப்பெற்று பின்னர் படிப்படியாக உயர்ந்து பக்குவப்பட்டு அண்டப்பெருவெளியான இறைவனோடு கலக்க வேண்டும். மூலாதாரம் பூமி, சுவாதிஷ்டானம் நெருப்பு அதாவது அக்னி, மணிப்பூரகம் நீர் அதாவது அப்பு, அநாகதம் காற்று அதாவது வாயு, விசுத்தி ஆகாசம். இப்படியே தொடர்ந்து ஆக்ஞா சக்கரம் ஆகாசத்தின் எல்லையற்று விரிந்து பரந்த அண்டப்பெருவெளி. கு என்பது பூமி, அங்கு வசிப்பவள் குலம். குலமாக மூலாதாரத்தில் இருக்கும் சக்தியானது பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு முழுமையான சக்தியாக வெளிப்படும் போது கிடைக்கின்ற ஆனந்தமே குலாமிருதம். பக்தர்களை இத்தகைய குலாமிருத களிப்பில் ஈடுபடுத்துபவள் குலாமிருதைக்க ரசிகா.
அடுத்த திருநாமத்தை நாம் அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.